Hello friends, welcome to Joy Homes. So இந்த கிளாத் ஸ்டோரேஜ் பேக் வந்து நீங்கள் வந்து உங்களோட மேக்கப் திங்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைனா கிட்ஸோட பென்சில் ஸ்டாண்ட் ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் மாட்டிட்டு நம்ம கிச்சனில் ஏதாச்சும் ஒரு ஐட்டம்ஸ் தீர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம எழுதி வைப்போம், அந்த நோட் பென் எல்லாம் வைக்கலாம். ஸோ இதுக்கெல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 17 இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது வந்து 2 பாக்கெட்ஸ் உள்ள மாதிரி. இதிலே நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீளமாக தைச்சிக்கலாம். நான் வந்து 3 பாக்கெட் இருக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் நான் தைச்சி பார்த்துட்டேன். ஸோ அதுக்கப்புறமா தான் இப்போ ஒன்று தைக்க போகிறேன். ஸோ ஒன்று பெருசாக இருக்கிறனால மறுபடியும் அதே மாதிரி தைக்காமல் ஒன்று சிறுசாக தைக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சைஸ் விருப்பமோ நீங்கள் அந்த சைஸை வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ரைஸ் பேக்லோட அந்த காடா கிளாத் நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. அது ரெண்டையுமே சேம் மெஷர்மெண்ட்டில் நம்ம கட் பண்ணிவிட்டு ஸோ ரைஸ் பேக்கோட பிரிண்டட் பக்கம் வந்து அது உள்ளே அனுப்பிடணும் நம்ம, ஓகேங்களா. உள்ளே அனுப்பிட்டு அது மேலே வந்து காடா கிளாத் வச்சு ரெண்டே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு இப்போது. ஸோ இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஏன்னா பேக் சைடு வந்து நம்மளுக்கு ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா. இதே வந்து நம்ம பிரிண்டடாக வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து பிரிண்டட் இருக்கிற பக்கம் வந்து உள்ளே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். வெறும் 4 பக்கமுமே தையல் தான் போடுறோம், வேறு எதுவுமே பண்ணல, உள்டாலாம் பண்ணி போடல. 4 பக்கம் தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ பார்த்துக்கோங்க இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஈவனாக கொண்டு வந்துக்கலாம். ஸோ நம்ம எதுக்கு ரைஸ் பேக் வைக்கிறோம்? நார்மல் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகும், கேன்வாஸில் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ கேன்வாஸ் அப்படின்றது வாஷ் பண்ண வாஷ் பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அதோட இது வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ கம்மியாகிட்டே வரும். அப்போ பார்த்து பேக் வந்து நம்மளுக்கு தொங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு பதிலாக நம்ம இந்த ரைஸ் பேக் வந்து நம்ம உள்ளே வச்சோம் அப்படின்னா இதுவே வந்து நல்லா ஸ்ட்ரிஃபாக நிற்கும். கொஞ்சம் ஸ்டிஃபாக நின்னா தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பாக்கெட்டுக்கு கட் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு டாய்ஸ் பேக் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா. ஸோ அதே கிளாத்தாக ரிமைனிங் இருக்குது. அதை வச்சு நான் ஆல்ரெடி ஒரு பேக் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பேக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது இதிலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே ஒரு கட் மட்டும் கொடுத்துக்கலாம். பாக்கெட் வந்து இதுக்கு சைஸ் இதே சைஸில் தான் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா. இதை அப்படியே வச்சுட்டு அப்படியே நம்ம கரெக்டான அளவில் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த கிளாத் வந்து நான் அழகு பொட்டிக்லேருந்து வாங்கினேன். நார்மல் பாலிஸ்டர் கிளாத் தான், வேறு எதுவுமே கிடையாது. கொடுத்துருக்க லுக் தான் அந்த மாதிரி க்ரியேட் ஆகுது, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு வந்து எத்தனை பேக் வேணும் அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்களே இமேஜின் பண்ணணும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பேக் இருந்தால் ஓகே அப்படின்னு. இன்னொன்று ஒரே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கீழே கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக பேக் ஹைட்டுக்கு நம்மளுக்கு வந்துடும், ஓகே. அடுத்ததாக செகண்டாக அதுக்கு மேலே வைப்போம் இல்லையா, அது வந்து கீழே வச்சுக்கிறத விட கொஞ்சம் லென்த் நம்ம ஜாஸ்தியாக கட் பண்ணணும். Because இந்த மாதிரி உள்ளே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ தான் வந்து அது ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறமா அதோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு லைனிங் மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். ரைஸ் பேக்லேயே வந்து கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட ரைஸ் பேக் வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா நான் ஆல்ரெடி ஒரு பேக் ஸ்டிச் பண்ணிட்டேன் இல்லையா? ஸோ அதனால் ஒரு இதுக்கு ரைஸ் பேக்கும் ஒரு இதுக்கு வந்து காடா கிளாத்தும் கொடுக்க போகிறேன். இதையுமே வந்து 4 சைட்ஸ் கார்னருமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு பாயிண்ட் நோட் பண்ணணும். ஸோ ரெண்டு பேக்கையும் அப்படியே வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணாமல், ஸோ இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதுக்கு வந்து இந்த மேலே இருக்கிற பேக்கு வந்து அந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணால் தான் நம்மளுக்கு அந்த ஒரு பேக் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா தான் கீழே இருக்கிற பீஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இது உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ இன்னும் நல்லாவே புரியும். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறத வந்து ஜஸ்ட் நான் வச்சு தான் காமிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட் நம்ம லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நான் ஸ்டிச் பண்ணுற போது இன்னும் நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ லைனிங் வச்சு அட்டாச் பண்ணும்போது நம்ம வந்து டேரெக்டாக நம்ம லென்த்தாக ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணணும் இல்லையா, டேரெக்டாக அதில் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணாதீங்க. செப்ரேட்டாக லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணிடுங்க. அட்டாச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதோட வாய் பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்து ஜஸ்ட் ஒரு <clears throat> folding மாதிரி அந்த காடா கிளாத்லேயே வந்து நம்ம ஒரு ஃபோல்டிங் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம், வேறு எதுவுமே கிடையாது. இது ஒரு டிசைனாக நல்ல ஒரு லுக்காக தெரியும். ஸோ ரைட் சைட்லேருந்து மேலே ஒயிட் கிளாத் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே பேக் சைடு வந்து நான் டேர்ன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு லுக் கொடுக்குது. ஸோ நம்ம வெளியில் வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ தச்சதை இது மேலே நம்ம வச்சு பார்க்கலாம். ஸோ நீளமாக இருக்கிறது வந்து எப்பயுமே மேலே தான் வரும். வைக்கும்போது கொஞ்சம் அந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்க தான் செய்யும். எங்கே வைக்கணும் அப்படின்றத நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் பாக்கெட் இல்லாத மெயின் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ப்ளைனாக ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக ஒரு 4 இன்ச் இருக்குன்னா அதை அப்படியே நம்ம உல்ட்டாவாக ஃபோல்ட் பண்ணுவோம். இப்போது மேலே இருக்கிற பீஸை வந்து ஃபஸ்ட்டாக கரெக்டாக வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போடணும். அது நகராமல் இருக்கிறதுக்காக ஒரே ஒரு பின்னாக பண்ணிடுறேன், அவ்வளோதான். இப்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம அதை ஸ்டிச் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த கீழே இருக்கிற பீஸை வச்சுட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி லாக் போட்டோம் அப்படின்னா பாக்கெட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஸோ ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பேக் வந்து நம்ம இந்த துணியிலே தான் பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட ரைஸ் பேக் கண்டிப்பாக இருக்கும். காடா துணிக்கு பதிலாக நீங்கள் வேட்டி கூட எடுத்துக்கலாம், வேஷ்டி கூட எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த செக்டு ஷர்ட் மாதிரி நான் ஒன்று எடுத்துருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக ஹஸ்பண்டோட பழைய ஷர்ட் இல்லைனா ஜீன்ஸ் அந்த மாதிரி குழந்தைங்களோட ஏதாச்சும் ஒரு டிஷர்ட் வந்து நல்லாயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யுது. ஏன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணல, பாடிக்கு கட் பண்ணுற மாதிரி நம்ம ட்ரெஸ்க்கு கட் பண்ணுற மாதிரிலாம் கட் பண்ணல. சும்மா ஓரலாக நம்மளுக்கு என்ன வித்து வேணும் என்ன ஹைட் வேணுமோ அதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம சும்மா கட் பண்ணியிருக்கோம் இமேஜின் பண்ணிவிட்டு.
உங்களுக்கு இது இந்த 2 லேயர் பேக்கை விட 3 லேயர் பேக் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது முடிச்சாச்சு. இப்போ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிசுறாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த சைடு எல்லாமே ஒரு பைப்பிங் மாதிரி கொடுக்கணும். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இந்த காடா கிளாத் தான் நான் எடுத்திருக்கேன். வேஷ்டியை விட கொஞ்சம் திக்காக இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 2.5 இன்ச்சஸ்க்கு நான் எடுத்திருக்கேன். பாக்கெட் பார்டர் கொடுத்த மாதிரி அதை அப்படியே உல்ட்டா பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாமல் இந்த மாதிரி பேக் சைடு கொஞ்சம் விட்டுக்கோங்க. இந்த வழியாக நீங்கள் ரோப் விடனாலும் விடலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஹேங்கிங் மாதிரி கிளாத்லேயே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அங்கே எப்படி ஸ்டிச் பண்ணமோ சேம் அதே மெத்தடு நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பேக்கோட லுக் இப்படி தான் இருக்குது. இது வந்து காஷ்மிகா பர்சனலாக என்கிட்ட கேட்டிருந்தாங்க, எனக்கு வேணுமா என்னோடய டாய்ஸ் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக வந்து அந்த ஹூக்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டிச் பண்ணோன்னே நீங்கள் எடுத்துக்கலாம், நான் மறந்துட்டேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன போர்ஷனாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ மேலே வந்து நான் கிளாத் வந்து ஹேங்கிங் வந்து கிளாத்லேயும் நான் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒன்று தான். இதில் நீங்கள் ஃபோக், ஸ்பூன்லாம் போட்டு வைக்கலாம். எங்கள் வீட்டில் இது இப்படி தான் தொங்கிட்டு இருக்குது. ஸோ எங்களோட மேக்கப் ஐட்டம் எல்லாமே வந்து நான் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.